Welcome to Jeni Crime Cuts. June 15, 2024, Uttar Pradesh. கஷ்டப்பட்டு உழைச்சி தன் குடும்பத்துக்காக சம்பாதிக்க வந்த ஒரு நபர் தான் பண்ணின ஒரு தப்பால ரொம்ப ரொம்ப கொடூரமான மரணத்தை சந்திச்சிருக்காரு. கடைசியில 2 கையும் 2 காலும் இல்லாத அந்த நபரோட அழுகுன உடலை போலீஸ் மீட்டிருக்காங்க. இந்த கொடூரத்தை அனுபவிக்கிற அளவுக்கு அந்த நபர் பண்ணின தப்பு என்ன, திறமையா செயல்பட்ட போலீஸ் கில்லரை எப்படி ரீச் பண்ணுனாங்க அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 35 வயசான புஷ்பா வினோத் தம்பதி 2 பேரும் உத்தரப்பிரதேசல இருக்கிற குருகிராம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல வாழ்ந்துட்டு வராங்க. கூலி வேலைக்கு போற வினோத் கிடைக்கிற சம்பளத்தை வச்சு குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அந்த நபர் வாங்குற சம்பளம் குடும்ப தேவையை சமாளிக்க போதுமானதா இல்ல. இதை கவனிச்ச புஷ்பா பண கஷ்டம் இல்லாம சந்தோஷமா வாழ என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது நாம வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கிறதுக்கு பதிலா தான் ஹஸ்பண்டோட சுமையில பாதியை ஏன் நாம சுமக்க கூடாதுன்னு முடிவு பண்றாங்க. சோ அந்த லேடி தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட நானும் வேலைக்கு போறேன், நாம 2 பேரும் சேர்ந்து சம்பாதிச்சா இப்ப இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வரலாம்னு சொல்றாங்க. ஸ்டார்டிங்ல இல்ல பெண்கள் வேலைக்கு போக கூடாது, வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்த வினோத் புஷ்பா நிலைமையை எடுத்து சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறம் சரி நீயும் வேலைக்கு போன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எங்க வேலைக்கு போறதுன்னு யோசிச்ச புஷ்பா கடைசியா குருகிராம் செக்டர் 33ல உள்ள கேக் தயாரிக்கிற தொழிற்சாலையில வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. இப்படி வேலைக்கு ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறம் தான் புஷ்பாவோட குடும்ப வறுமை படிப்படியா குறைய ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் புஷ்பாவோட வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பீகாரை சேர்ந்த 18 வயசான ஜிஜேந்தர் அப்படிங்கிற நபர் தன்னோட அப்பா சிவ்நாத் மிஸ்ஸிங்னு பீகார் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின போலீஸ் உங்க அப்பா கடைசியா எங்க போனாங்க, காணாம போய் எத்தனை நாளாச்சு இப்படின்னு அடுக்கடுக்கா சில கேள்விகளை கேக்குறாங்க. அதுக்கு ஜிஜேந்தர் என்ன சொல்றாங்கன்னா, நான் கடைசியா எங்க அப்பா கிட்ட 2024 ஜூன் 15ஆம் தேதி தான் பேசினேன். அதுக்கப்புறமா நான் பேசல. நானும் அம்மாவும் அப்பா கிட்ட பேசுறதுக்காக மறுபடியும் கால் பண்ணணும். ஆனா அவரோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துருச்சு. ஸோ நாங்களும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனா அவர் கடைசி வரை எங்களுக்கு கால் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட அவர் எங்க கிட்ட பேசி 17 நாளைக்கும் மேலாகுது. என்னோட அப்பா உத்தரப்பிரதேசல இருக்கிற குருகிராம்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லி முடிக்கிறாங்க.
இதை கேட்ட போலீஸ், உங்க அப்பா காணாம போனது உத்தரப்பிரதேசில, ஸோ அங்க உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லி குருகிராமுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஜூலை 4ஆம் தேதி குருகிராமுக்கு வந்த ஜிஜேந்தர் அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் அர்ஜுன் தேவ் கிட்ட ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க. இப்போ அர்ஜுன் தேவ் தலைமையில சில டீமா பிரிஞ்ச போலீஸ் சிவ்நாத்தை கண்டுபிடிக்க தேடுதல் முயற்சியில இறங்கியிருக்காங்க. அந்த நபர் வேலை பார்க்குற இடம், அடிக்கடி போற இடம் இப்படின்னு எல்லா இடத்துல தேடியும் அந்த நபர் கிடைக்கல. சோ கடைசியா சிவ்நாத்தோட மொபைல் நம்பரை வச்சு அந்த நபரோட லாஸ்ட் லொகேஷனை செக் பண்ணும்போது பதான்பூர் பகுதியில இருக்கிற சிவான்சா கிராமத்தை காட்டியிருக்கு. ஸோ அங்க வந்த போலீஸ் அந்த கிராமத்துல இருக்கிற எல்லார்கிட்டையும் சிவ்நாத் போட்டோவை காமிச்சு விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆனா இதோட முடிவுல திருப்திகரமான எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல. ஸோ அடுத்தபடியா அந்த நபர் யார்கிட்ட அதிகமா பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க சிவ்நாத்தோட கால் ஹிஸ்டரியை செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ணும்போது சிவ்நாத் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அடிக்கடி கால் பண்ணி மணிக்கணக்கா பேசியிருக்கிற விஷயத்த போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட நம்பர் யாரோடதுன்னு விசாரிச்சு அந்த நபரை கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் போது சிவ்நாத்தோட மிஸ்ஸிங் கேஸ் கொலை கேஸா மாறி இருக்கு. இப்படி அந்த நபரை கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு என்ன நடந்தது, இந்த கேஸ்ல உள்ள மர்மம் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். பீகாரை பூர்வீகமா கொண்ட சிவ்நாத் பொழப்பு தேடி யூபிக்கு வந்திருக்காரு. இப்படி யூபிக்கு வந்தவரு அங்க இருக்கிற கேக் தயாரிக்கிற தொழிற்சாலையில வேலை பார்க்கறாரு. இதே தொழிற்சாலையில தான் நான் ஆல்ரெடி சொன்ன புஷ்பாவும் வேலை பார்க்கறாங்க. புஷ்பா வேலைக்கு ஜாயின் பண்ண சில மாசத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்த நோட் பண்றாங்க. அதாவது அங்க வேலை பார்க்கிற சிவ்நாத் புஷ்பா மேல ஒரு கண்ணு வச்சுட்டே இருந்திருக்காரு. இதை கவனிச்ச புஷ்பா அந்த நபரை கடுமையா திட்டிருக்காங்க. மோதலுக்கு அப்புறம் தான் காதல் வரும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அடுத்த சில நாட்கள்லயே காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. தான் மேல நம்பிக்கை வச்சு வேலைக்கு அனுப்புன தான் ஹஸ்பண்டுக்கு துரோகம் பண்றோன்னு புஷ்பா நினைக்கல. அதே மாதிரி தன்னோட ஒய்ஃபுக்கும் தான் பெத்த குழந்தைங்களுக்கும் துரோகம் பண்றோன்னு சிவ்நாத்தும் நினைக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களோட மோகம் கலந்த காதல் கண்ணை மறைச்சிருக்கு. சோ இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி எல்லை மீறி போனதா சொல்லப்படுது. கடந்த ஒரு வருஷமா இவங்களோட கள்ள காதலை யாரும் கண்டுபிடிக்கல. இப்படிப்பட்ட சூழல்ல கடந்த ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி புஷ்பாவோட ஹஸ்பண்ட் தான் ஒய்ஃபோட நடத்தைய கண்காணிக்கும் போது புஷ்பா சிவ்நாத் கூட க்ளோஸா பழகுற விஷயம் தெரிய வருது. இதனால ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா புஷ்பாவோட ஹஸ்பண்ட் வினோத் என்ன சொல்றாங்கன்னா, நீ சிவ்நாத் கூட பேசுறத ஸ்டாப் பண்ணு, இல்லனா பிரச்சனை வேற மாதிரி போயிரும்னு சொன்னது மட்டும் இல்லாம தன்னோட ஒய்ஃபை கடுமையா கண்டிச்சிருக்காரு.
ஆனா புஷ்பா கடைசி வரை திருந்துற மாதிரி தெரியல. மறுபடியும் தன்னோட அஃபேரை கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் புஷ்பாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி சிவ்நாத் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது நாம ரெண்டு பேரும் எத்தனை நாள் தான் யாருக்கும் தெரியாம க்ளோஸா இருக்கிறது, நான் உன்னை மேரேஜ் பண்ணிட்டா நாம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆகிருவோம், அதுக்கப்புறமா லைஃப் ஃபுல்லா நாம சேர்ந்தே இருக்கலாம், யாரும் நம்மள எதுவும் சொல்ல முடியாது, ஸோ சீக்கிரமா மேரேஜ் பத்தி ஒரு நல்ல முடிவா சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட புஷ்பாவுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. ஏன்னா புஷ்பா சிவ்நாத்தை உண்மையா லவ் பண்ணல, தன்னோட காம இச்சையை தீர்த்துக்கிறதுக்காக தான் அந்த நபர் கூட க்ளோஸா இருந்திருக்காங்க. ஆனா அந்த நபர் புஷ்பா கிட்ட தன்னை மேரேஜ் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல இதையெல்லாம் பொறுத்துக்க முடியாத அந்த லேடி வேலைக்கு போறதை ஸ்டாப் பண்ணிட்டு வீட்லயே இருக்கிறாங்க. ஆனா விடாத கருப்புங்கிற மாதிரி புஷ்பாவை தேடி அந்த லேடி போற எல்லா இடத்துக்கும் சிவ்நாத் போயிருக்காரு. குறிப்பா பொது இடம், ரிலேட்டிவ் வீடு, ஃபங்க்ஷன் வீடு இப்படின்னு எல்லா இடத்துல வச்சும் புஷ்பாவுக்கு மேரேஜ் டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. ஸோ புஷ்பா இதுக்கு மேலேயும் பொறுமையா இருந்தா இவன் நம்மளை கேவலப்படுத்திடுவான், ஸோ இவனை சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் தான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ஹெல்ப் கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட ஃப்ரெண்டு பூனம் கிட்ட சிவ்நாத் விஷயமா பேசி உதவி கேட்டிருக்காங்க. பூனம் தன்னோட ஹஸ்பண்ட் சிந்தாமணி கிட்ட புஷ்பா பிரச்சனையில மாட்டிருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. ஆக மொத்தம் சிவ்நாத்துக்கு எதிராக 4 பேர் சேர்ந்து ஒரு பயங்கரமான திட்டத்தை தீட்டியிருக்காங்க. ஃபைனலா 2024 ஜூன் 15ஆம் தேதி புஷ்பா சிவ்நாத்துக்கு கால் பண்ணி, நாம ரெண்டு பேரும் தனியா பேசி ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ நீ பதான்பூர்ல இருக்கிற என்னோட ஃப்ரெண்டு பூனம் வீட்டுக்கு வந்துரு, அப்பதான் என்னோட ஹஸ்பண்டுக்கு நம்ம மேல சந்தேகம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பல நாளா தாங்கிட்ட சரியா பேசாம இருந்த புஷ்பா திடீர்னு ஆசையா கூப்பிடுறனால சிவ்நாத் பக்காவா கிளம்பி பூனம் வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த பூனத்தோட வீடு தான் சிவ்நாத்தோட சமாதியா மாறப்போகுதுன்னு அந்த நபருக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிருக்காது. இப்போ புஷ்பா, பூனம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிவ்நாத்தை பலமா வரவேற்கிறாங்க. அந்த நபரை வீட்டுல உட்கார வச்சு நைட்டு விருந்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. ஆசையா விருந்து சாப்பிட்ட அந்த நபருக்கு திடீர்னு தூக்கம் வந்திருக்கு. ஏன்னா அந்த நபர் சாப்பிட்ட சாப்பாட்டுல தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்திருக்காங்க. இப்போ அங்க இருந்த ரூம்ல சிவ்நாத் அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது ஆல்ரெடி பிளான் பண்ணின மாதிரி வினோத், சிந்தாமணி இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்குள்ள என்ட்ராகுறாங்க. இனிமே தனக்கு வரப்போற ஆபத்து என்னன்னு தெரியாம சிவ்நாத் தூங்கிட்டு இருக்கும்போது புஷ்பா, பூனம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நபரோட ரெண்டு காலையும் அசைய விடாத மாதிரி இறுக்கமா பிடிச்சு வச்சிருக்காங்க. அங்க இருந்த வினோத் சிவ்நாத்தோட ரெண்டு கையையும் டைட்டா பிடிச்சு வச்சிருக்கான். இப்போ சிந்தாமணி அந்த நபரோட கழுத்தை நெரிக்கும் போது சிவ்நாத் மூச்சு விட முடியாம கடைசி மூச்சுக்காக போராடி இறுதியில மூச்சு திணறி இறந்து போயிட்டாரு.
இப்போ பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணலான்னு யோசிச்சு அந்த 4 பேரும் சேர்ந்து கோடாரி மற்றும் மரம் அறுக்க யூஸ் பண்ற கட்டர் இதை வச்சு அந்த நபரோட 2 கையையும் 2 காலையும் தனித்தனியா வெட்டி எடுத்திருக்காங்க. இந்த எல்லா இன்சிடென்ட்டும் அன்டைம்ல நடந்திருக்கு. இப்போ பூனம் வீட்டு முற்றத்துல 6 அடி ஆழத்துல ஒரு குழி தோண்டி சிவநாத்தோட கை கால் இல்லாத உடம்ப அந்த குழிக்குள்ள போட்டு அந்த குழிய மூடியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த நபரோட 2 கையையும் 2 காலையும் தனித்தனி கவர்ல கெட்டி வேற வேற இடத்துல தூக்கி வீசிட்டு யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி ரிட்டன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ ரத்தமா இருந்த பூனத்தோட வீட்டை 4 பேரும் சேர்ந்து கிளீன் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி அந்த வீட்லயே தூங்குறாங்க. காலையில ஆனதும் புஷ்பா, வினோத் இவங்க 2 பேரும் குருகிராமுக்கே போயிருக்காங்க. இப்போ புஷ்பா என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவ்ளோ நாளா சிவநாத்தோட தொல்லை தாங்க முடியாம வேலைக்கு போகாம இருந்தோம். இப்போ அவனோட தொல்லை இல்ல. இது மட்டும் இல்லாம திடீர்னு வேலைக்கு போறத ஸ்டாப் பண்ணிட்டா போலீஸ்க்கு நம்ம மேல சந்தேகம் வந்துரும். அதனால மறுபடியும் எப்பவும் போல வேலைக்கு போவோம்னு நினைச்சு வேலைக்கு போயிருக்காங்க. இப்படியே சில நாட்கள் கடந்து போகுது. கரெக்டா 17 நாளைக்கு அப்புறம் தான் சிவநாத்தோட பையன் தன்னோட அப்பா மிஸ்ஸிங்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் போலீஸ் சிவநாத்தோட கால் ஹிஸ்டரிய வச்சு புஷ்பாவை அரெஸ்ட் பண்ணி கிடுக்குப்பிடியா விசாரிக்கும் போது இந்த கொலைய நான் மட்டும் பண்ணல, என்னோட ஹஸ்பண்ட், என் ஃப்ரெண்டு பூனம், ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் சிந்தாமணி இப்படின்னு எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணணும்னு சொல்லி கூண்டோட சிக்க வச்சிருக்காங்க. இப்போ புஷ்பா, வினோத் இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் கொலைக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து இந்த பயங்கரத்தை பண்ணின பூனம், சிந்தாமணி இவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்றதுக்காக பதான்பூருக்கு போயிருக்காங்க. ஆனா போலீஸ்க்கு பயந்து இந்த தம்பதி 2 பேரும் பூனத்தோட பூர்வீக ஊருக்கு தப்பிச்சு போயிருக்காங்க. ஃபைனலா இந்த தம்பதியை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிட்டாங்க. சரியா கொலை நடந்து ஒரு மாசம் கழிச்சு சிவநாத்தோட பாடிய பூனம் வீட்டு முற்றத்துல இருந்து தோண்டி எடுத்து அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா அந்த நபரோட 2 கையும் 2 காலும் மீட்கப்படாம இன்னும் வர தேடுதல் பணி நடந்துட்டு தான் இருக்குது. இந்த பயங்கரத்தை பண்ணின 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணின போலீஸ் ஜெயில அடைச்சிட்டாங்க. ரீசெண்டா நடந்த இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. தகாத உறவு கண்டிப்பா ஒரு நாள் பிரச்சனையில தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ்ல வர்ற புஷ்பா, வினோத், பூனம், சிந்தாமணி இவங்களோட செயலை பத்தியும் இறந்து போன சிவநாத்தோட செயலை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.